துப்பாக்கி வைத்திருந்த அரக்கோணம் நகராட்சி திமுக கவுன்சிலர் கைது ராணிப்பேட்டை மாவட்டம் நகராட்சி ஆறாவது வார்டு திமுக கவுன்சிலர் பாபு இவர் பழைய பேருந்து நிலையத்தில் தேதி இரவு லாட்ஜில் அமர்ந்திருந்த போது ஒரு கும்பல் பணம் கேட்டு மிரட்டி பாபு அவரது தந்தை மணி மற்றும் இரண்டு பேரை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர் மேலும் பேர் மூன்று ராணிப்பேட்டை கோர்ட்டில் சரணடைந்தனர் இந்த நிலையில் அரக்கோணம் அடுத்த கைனூர் ஏரிக்கரை பகுதியில் டவுன் இன்ஸ்பெக்டர் தங்க குருநாதன் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது அங்கு நின்றிருந்த திமுக நகராட்சி கவுன்சிலர் பாபு இரண்டு துப்பாக்கிகள் அனுமதியின்றி வைத்திருந்ததாக கைது செய்தனர் மேலும் இவரது நண்பரான அரக்கோணத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர் கத்திவெட்டில் காயமடைந்து சிகிச்சை பெற்று திமுக நகராட்சி கவுன்சிலர் வீடு திரும்பிய நிலையில் துப்பாக்கி வைத்திருந்ததாக போலீசார் கவுன்சிலர் உட்பட இரண்டு பேரை கைது செய்த சம்பவம் அரக்கோணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது